தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். சின்ன பிள்ளைங்க நாங்க சின்ன பிள்ளைங்க, இயேசுவுக்கு சொந்தமான செல்ல பிள்ளைங்க. சின்ன பிள்ளைங்க நாங்க சின்ன பிள்ளைங்க, இயேசுவுக்கு சொந்தமான செல்ல பிள்ளைங்க. ஆஹா ஓ லலலா ஏ ஹே ஆஹா ஓ லலலா ஏ ஹே. ஞானத்திலும் பக்தியிலும் வளர்ந்திடுவோமே, இயேசுவின் சாட்சிகளாய் வாழ்ந்திடுவோமே. ஞானத்திலும் பக்தியிலும் வளர்ந்திடுவோமே, இயேசுவின் சாட்சிகளாய் வாழ்ந்திடுவோமே. ஆஹா ஹா ஓஹோ லலலா ஏ ஹே. இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அன்னை மரியாளின் பரிந்துரையும் ஆண்டவர் இயேசுவின் அளவிட முடியாத அன்பும் ஒன்றும் என்றும் உங்களோடு என்றும் இருப்பதாக. Praise the Lord. Hallelujah, hallelujah. இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம், யார் பெரியவர்? ஆம் பிரியமானவர்களே, நாம் பல்வேறு துறைகளில் நாம் பணிபுரிகிறோம், பல்வேறு இடங்களில் பணிபுரிகிறோம். நம்மளிடையே நம்ம சமுதாய இடத்துல நான் பெரியவனா, நீ பெரியவனா, அவன் பெரியவனா, இவன் பெரியவனா என்று நம்மளுக்குள்ளே நிறைய போராட்டங்கள் இருக்கின்றது. இறைவார்த்தையின் அடிப்படையில் நாம் சிந்திக்க உங்களை நான் அழைக்கின்றேன். இறைவார்த்தை என்ன கூறுகிறது? யார் பெரியவர் என்று இறைவார்த்தை நமக்கு இந்த விவிலியம் நமக்கு சான்று படுகிறது. யார் பெரியவர் என்று பார்க்கின்ற பொழுது மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4வது இறைவசனம், இந்த சிறு பிள்ளையை போல தம்மை தாழ்த்தி கொள்பவர் விண்ணரசில் மிக பெரியவர். நல்லா கவனிங்க, இந்த சிறு பிள்ளையை போல தம்மையே தாழ்த்தி கொள்கிறவர் விண்ணரசில் மிக பெரியவர். லூக்கா 14ஆம் அதிகாரம் 11வது இறைவசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம், தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்தப்படுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் யாரும் உயர்த்தப்படுவர் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் என்ன? நானும் நீங்களும் ஒரு சிறு பிள்ளையை போல நம்மையே தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்புவிடும் பொழுது நாம் விண்ணரசில் மிக பெரியவராக இருப்போம் என்று நான் உங்களை சிந்திக்க அழைக்கின்றேன். Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. அப்போ சிறு பிள்ளையை போல நம்மை தாழ்த்தணும்னா முதல்ல சிறு பிள்ளைக்குரிய குணத்தை நாம் அடையணும். சிறு பிள்ளைக்குள்ள ஒரு குணம் என்ன? ஒன்று, சிறு பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல்வதை கவனமாக கேட்கும். ரெண்டாவது, பெற்றோர்கள் சொல்வதை அப்படியே நம்பும்.
மூன்றாவது பெற்றோர் சொல்வதற்கு அப்படியே கீழ்ப்படியும். இது மூன்றும் சிறு பிள்ளைகளுக்குரிய குணநலங்கள். ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் சிறு பிள்ளையாக மாறணும்னா ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கணும், ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பணும், ஆண்டவருடைய வார்த்தைகள் கீழ்ப்படிந்து நடந்தா நானும் சிறு பிள்ளைகளை போல நானும் நீங்களும் விண்ணரசில் மிக பெரியவராக திகழ்வோம். Praise the Lord. Hallelujah, hallelujah. முதலாவதாக திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 44வது இறைவசனம். பேதுரு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிற போது அவருடைய சொற்களை கேட்ட அனைவர் மீதும் தூய ஆவி இறங்கி வந்தது. நல்லா கவனிங்க, பேதுரு பிரசங்கிக்கிறார், ஆண்டவருடைய வார்த்தைகளை போதிக்கிறார். அங்க மக்கள் எல்லாம் 3000 மக்கள் கூடி இருந்ததுல எல்லாருக்கும் என்ன பண்ணுதுன்னா அந்த வார்த்தையை கேட்க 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 கேட்ட அந்த கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே பரிசுத்த ஆவியானவரால் மக்கள் எல்லாம் நிரப்பப்பட்டார்கள் என்று இறைவார்த்தை கூறுகிறது. அப்ப நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்க கேட்க தூய ஆவியானவர் நம் உள்ள முழுவதும் நிரப்பப்படுவார். தூய ஆவியானவர் உன்னை முழுவதும் நிரப்பப்பட்டால் அவர் நிறை உண்மையை நோக்கி நம்ம வழி நடத்துவார். ஆம் பிரியமானவர்களே, லூக்கா 24ஆம் அதிகாரம் 13-33 இறைவசனங்களை வாசிக்கின்ற பொழுது எம்மாவுசுக்கு 2 சீடர்கள் போயினுக்கிறாங்க. இயேசு அவரோடு கூட நடந்து போயினுக்கிறாரு. ஆனா தெரியல. அங்கு பார்க்கிறோம், சீடர்கள் ஆண்டவர் பேசிக்கொண்டே இருந்த போது அவர்கள் உள்ளம் பற்றி எரிந்துதான். சீடர்களோடு ஆண்டவர் பேசி அந்த எம்மாவு போற சீடர்களோடு பேசியிருந்த போது அவர்கள் உள்ளம் பற்றி எரிந்ததான். அந்நேரமே அவர்கள் புறப்பட்டு மீண்டும் எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள் என்று இறைவார்த்தையில் நாம் வாசிக்கிறோம். பாருங்க, பேதுரு ஆண்டவருடைய வார்த்தையை பேசிக்கொண்டிருக்கிற பொழுதே அங்கு கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இங்கே எம்மாவுசு போய் கொண்டிருக்கிற சீடர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற போது அவங்க உள்ளம் பற்றி எரிந்துதான். ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நம்முடைய உள்ளம் தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டுமா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். நம்முடைய உள்ளம் பற்றி எறியணுமா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். பரிசுத்தம் இல்லாமல் பரிசுத்தமான கடவுளை காணவும் முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் நானும் நீங்களும் ஆண்டவரை வழிபடுவது வீண். Praise the Lord. ஹalleluya. ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் கேட்போம் பிரியமானவர்களே. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். எத்தனை எத்தனை நற்செய்தி கூட்டங்கள், ஆத்மாக்களை மீட்டு ரட்சிக்க வேண்டிய காரியங்களில் நீ கத்தோலிக்க திரு அவை எத்தனையோ குருக்கள் வழியாக, நற்செய்தி பணியாளர்கள் வழியாக எத்தனை இறைவார்த்தையில போதிக்கிறாங்களே. நாம் அவளோடு போகிறோமா? நம்ம பிள்ளைகள் போகிறோமா? நம்ம சமுதாயம் போதா? உங்கள் பங்குல போகிறாங்களா? இதெல்லாம் நம்ம இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை எழுச்சி உண்டாகணும்னா ஆண்டவருடைய கேட்கணும். Praise the Lord. Hallelujah, hallelujah. இரண்டாவது, நம்பணும். சிறு பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல்வது அப்படியே நம்பும். கண்ணு அது நெருப்புடா, அதில் கை வைக்க கூடாதுன்னு கை வைக்காது. ஏன்னா பெற்றோர் சொல்வது கீழ்ப்படி. அதுபோல் ஆண்டவருடைய சொற்களுக்கு நானும் நீங்கள் கீழ்ப்படிந்து ஆத்மீக பயத்தோடு நடக்கணும். அப்போ சிறு பிள்ளையை போல நாம் மாறி தாழ்த்துகின்ற பொழுது விண்ணகத்தில் நாம் பெரியவர்களாக இருக்க முடியும். Praise the Lord. ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13வது இறைவசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நான் உன் கடவுளாகிய ஆண்டவர், அஞ்சாதே, உன் வலக்கையை பிடித்து உனக்கு துணையாயிருப்பேன் என்கிறார் ஆண்டவர். நான் உன் கடவுளாகிய ஆண்டவர், அஞ்சாதே, உன் வலக்கையை பிடித்து, உன் வலக்கையை பிடித்து உனக்கு துணையாய் இருப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அப்போ நாம் ஆண்டவரை நம்பணும். ஆண்டவர் நிச்சயம் எந்த துன்பங்களிலும், எந்த சோதனையிலும், எந்த சூழ்ச்சி மத்தியிலும் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்று நம் விசுவாச நம்பிக்கையோடு செயல்படும். Praise the Lord. ஹல்லேலூயா. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது இறைவசனத்தை வாசிக்கிறோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களே புதிய ஆற்றல் பெறுவார்களாம். யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவின் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்கள் புதிய ஆற்றல் பெறுவார்களாம், புத்துயிர் பெறுமா, அவர் உடலில் இருக்கிற வியாதிகள் எல்லாம் நீங்குமா. ஏன்னா ஆண்டவரை நம்பணும். ஆண்டவர் என்னை சௌக்கியப்படுத்துவார், ஆண்டவர் என்னை வலக்கரத்தை பிடித்து நடத்துவார் என்று நம்பணுமா. Praise the Lord. Hallelujah, ஹalleluya. அதே தான் செஞ்சாங்க பாருங்க. ஆண்டவர் சொன்னதை நிறைவேறும் என்று நம்பின அன்னை மரியாள் இந்த உலகத்திலேயே பேர் பெற்றவள் என்று பெயர் எடுத்தாங்க. Praise the Lord. ஆண்டவர் சொன்னதை நம்பினத்தினால் அன்னை மரியாள் பேர் பெற்றவள் என்ற பாக்கியத்தை பெற்றார்களாம். திருத்தூதர் பணி 10ஆம் அதிகாரம் 43வது இறைவசனம். அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் அவரது பெயரால் பாவ மன்னிப்பு பெறுவர். நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு நாம் வாழும்போது நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படுமா. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் வலக்கையை பிடித்து நம்மை வழிநடத்துவார்னு நம்பணும். அன்னை மரியாளை போல பேர் பெற்றவர்களாக நாம் மாறனா அவர் சொல்வதை நம்பணும். அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் போது நம்ம பாவ மன்னிப்பை பெறும். ஆகவே ஆண்டவரை நாம் நம்புவோம், விசுவாச நம்பிக்கையோடு செயல்படுவோம். Praise the Lord. ஹalleluya, ஹalleluya. மூன்றாவது கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கீழ்ப்படியணும். நல்ல குடும்ப கலாச்சாரத்தில் பிறக்கும் குழந்தைகளை நீங்கள் கவனிச்சு பாருங்க. பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு அப்படியே கீழ்ப்படியும், அப்படியே கீழ்ப்படியும். இதை செய்யணும்னா அது செய்யும், இதை செய்யக்கூடாதுன்னா அது செய்யக்கூடாது. தொடக்க நூல் 17ஆம் அதிகாரம் 1வது இறைவசனத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு வயது 99 இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாம் வல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாய் இரு என்றார்.
ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தார். அதனால் என்ன ஆச்சு? அவர் அவருடைய வாரிசை பலுக பெருக செய்தார். வானத்து விண்மீன்களைப் போல பலுக பெருக செய்தார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது ஆபிரகாம் கிடைத்த ஒரு ஆசீர். லூக்கா 5ஆம் அதிகாரம் 10வது இறைவசனத்தில் இவ்வாறு வாசிக்கிறோம். இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, இது முதல் உன்னை மனிதரை பிடிப்பவன் ஆக்குவேன் என்கிறார். அது வரைக்கும் மீன் பிடிச்சு தன் வாழ்க்கை வாழ்ந்திருந்த பேதுருவை நோக்கி ஆண்டவர் கூறுகிறார், நீங்க வாங்க, இன்றையிலிருந்து இந்த நொடிப்பொழுதிலிருந்து மனிதனை பிடிப்பவன் ஆக்குகிறேன் என்று கூறுகிறார். பேதுரு இறைவார்த்தை சொல்லுது, அனைத்தையும் விட்டு விட்டு அவர் பின்னாடி போனாங்களாம். அனைத்தையும் விட்டுட்டு ஆண்டவர் சொல்றது கீழ்ப்படிந்து போனாராம். இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபையின் முதல் போப்பாண்டவர் என்று பெயர் எடுத்தார். Praise the Lord. இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை பேதுரு என்ற பாறை மேல் கட்டப்பட்ட ஒரு கத்தோலிக்க திருச்சபை திருவையா இருக்கின்றது. Praise the Lord. அப்போ ஆண்டவருடைய சொல்லுக்கு நாம் கீழ்ப்படியும் போது நானும் நீங்களும் பேதுருவை போல ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகுவோம். Praise the Lord. ஹல்லேலூயா. இணைச்சட்டம் 28:23 நாம் வாசிக்கிறோம். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீ செவி கொடுத்தால் கீழ்ப்படிந்தால், உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீ செவி கொடுத்தால் கீழ்ப்படிந்தால், ஒன்று, நகரிலும் வயல்வெளியிலும் ஆசீர் பெற்றிடுவாய். உன் கருவின் கனிவும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசீர் பெற்றிடுமா. எவ்வளவு அருமையான ஆழமான வார்த்தைகள். பிரியமானவர்களே, இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது கேட்பதோடு மட்டும் இருந்து விடாமல் விவிலியம் எடுத்து வாசிங்களேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தும் போது, மீண்டுமாக கூறுகிறேன், இணைச்சட்டம் 28:23, நீ நகரிலும் வயல்வெளியிலும் உன் கருவின் கனிவும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றுகளும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடின் குட்டிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுமா. பாருங்களேன், நாம் கீழ்ப்படிவோமா? ஆண்டவருக்கு முற்றிலுமாக கீழ்ப்படிவோம். அவர் சொல்வதை நாம் கேட்போம். கீழ்ப்படிந்து குடும்பம் ஆசீர்வதிக்கப்படட்டுமே, இந்த சமூகம் ஆசீர்வதிக்கப்படட்டுமே, இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படட்டுமே, இந்த பாவ இருளில் வாழ்கின்ற மக்கள் ஆசீர்வதிக்கப்படட்டுமே, அறியாமையில் வாழ்கின்ற மக்கள் ஆசீர்வதிக்கப்படட்டுமே, வழி தவறி போகின்ற வாலிப பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டுமே. கீழ்ப்படிவோமா? ஆண்டவரின் குரலுக்கு நாம் செய்வோம், செவி சாய்ப்போம். Praise the Lord. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, சிறு பிள்ளையே போல தம்மையே தாழ்த்தி கொள்கிற எவரும் விண்ணரசில் மிக பெரியவர். அந்த சிறு பிள்ளைகளுக்குரிய குணநலன்களை நாம் கேட்போம். அப்போ என்ன செய்யணும்னு நான் உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்துக்கினேன். ஒன்று, ஆண்டவருடைய வார்த்தைகளை வாஞ்சியோடு கேட்கணும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்பணும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். கேட்டு நம்பி கீழ்ப்படிந்து ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ்ந்து விண்ணக ராஜ்யத்தில் நானும் நீங்களும் மிக பெரியவன் என்ற பாக்கியத்தை பெறுவோம். ஆமேன். அருளிருந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசை பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.